என்னோட எல்லா மார்னிங்கும் டீயில் தான் ஸ்டார்ட் பண்ணிப்பேன். இது Anbudan Arsh, நான் அர்ஷம்மா. நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நான் கிச்சனை நைட்டே க்ளீன் பண்ணிடுவேன். அதனால காலையில் எனக்கு டீ போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இட்லி தான் சுட போகிறேன். அதுக்கு நேற்று சாயங்காலமே நான் மாவு அரைச்சி வச்சுட்டேன். சைடிஷ்க்கு எப்பவும் போல தான் தேங்காய் சட்னி. ரெண்டாவது வேலையாக இதுதான் இருக்கும், வாசை பெருக்கணும். பாலை சிம்மில் போட்டு வந்துட்டேன், அதனால பொறுமையாகவே பெருக்கலாம். உங்கள் எத்தனை பேர் வாசெல்லாம் பெருக்கினதுக்கப்புறம் தான் கிச்சன் ஒர்க் போவீங்க? அவ்வளோதான், எல்லாம் பெருக்கி முடிச்சாச்சு. கடைசியாக 2 படிக்கு மட்டும் தண்ணி ஊற்றி விட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்புறம் இதுதான் என்னோடய ஃபேவரட் செடி, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சீல் பார்த்துட்டு இருப்பேன், நம்ம சேனல் எப்படி போயிட்டுருக்குன்னு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேங்காய் சட்னி தான். நான் தேங்காய் சட்னி எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். தேங்காவை பல்லு பல்லாக கீறி எடுத்துப்பேன். எங்கள் அம்மாலாம் தேங்காய் உட்காந்து மெனக்கட்டு சுரண்டுவாங்க. ஆனால் நான் சுரண்ட மாட்டேன். இந்த மாதிரி பேத்தாவே எனக்கு வந்துடும். மிக்சியில் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எனக்கு வேலையிலே சில வேலையெல்லாம் பிடிக்காது, அதில் தேங்காய் சுரண்டுறதும் ஒன்று தான். நான் தேங்காய் சட்னி இப்படி தான் பண்ணுவேன். 2 பச்சை மிளகா, 2 வெங்காயம், 2 பல்லு பூண்டு, ஒரு மூடி தேங்காய் நல்லா மூடி அரைச்சிக்கிறேன். இதை 4 பல்ஸ் விட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பொடி அளவுக்கு பொட்டுக்கடலை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். எங்கள் அண்ணன் காலையிலே கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வரும்போது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேர்த்து சாப்பிட்லான்னு வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் காய்கறி சாமான் எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு சிக்கன் தான். பிரியாணியும் சிக்கன் 65 தான் பண்ண போகிறேன். நான் டேலாக் போடலாமா வேணாமான்னு ரொம்ப நாளாக யோசித்தேன். ஏன்னா எனக்கு டேலாகுக்கு பேசவும் தெரியாது, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக செய்யவும் தெரியாது. சரி, நம்மளும் யூஸ்வலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட ஏதாவது சேஞ்சஸ் வரணும், ஏதாவது நான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். மற்ற சேனல் லாக் அளவுக்கு என்னோடய சேனல் லாக் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது. ஏன்னா இதோட ஃபஸ்ட் லாகு, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாலாம் அப்படியே பிடிச்சி தூக்குவாங்க, எனக்கு பயமாக இருக்கும். நான் கத்தி வச்சு தான் தூக்குவேன் எப்போவுமே. நான் வச்ச இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். இதான் நான் சுட்ட இட்லி, நல்லாயிருக்கா? எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இப்போ நானும் சாப்பிட போகிறேன். நான் ஒரு 4 இட்லியாவது சாப்பிடுவேன். நானும் ரசம் குருமா எதாக இருந்தாலும் நிறைய ஊற்றி சாப்பிட்ற கேஸ். அப்புறம் வாங்கிட்டு வந்த வடையும் வச்சுக்கிறேன். இப்போ ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் பிரியாணி ஒர்க்லாம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டே இருக்குது. 65க்கு மசாலா போட்டு ரெடியாக இருக்குது. பிரியாணிக்கு இஞ்சி பூண்டுலாம் போட்டாச்சு, தாளித்து விட வேண்டியதான். பிரியாணி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு, தம் போட்டாச்சு. 65 வெந்துட்டுருக்கு. பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், செம்ம ஷாக்கு. ஃபுல்லாக உள்ள தண்ணி அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் இலையோட தூக்கிட்டேன். இன்றைக்கி பிரியாணியும் சூப்பராக வந்துருந்துச்சு, உதிரி உதிரியாக இருந்துச்சு, கறிலாம் நல்லாவே வெந்திருந்துச்சு. அப்புறம் என்ன வச்சு சாப்பிட்ற வேண்டியதான். ஃபஸ்ட்டு பிரியாணி வச்சுக்கிறேன். இன்றைக்கி லெக் பீஸு எனக்காக கிடச்சிருச்சு. அப்புறம் 65, அப்புறம் கொஞ்சமாக ரைத்தா, ஃபைனலாக ஒரு பீஸ் ஊறுகாய். இது இருந்தால் சூப்பராகவே சாப்பாடு இறங்கும். அவ்வளோதான், நான் சாப்பிட போகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.